அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்ட திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்குல பொய்யான புகாரின் அடிப்படையில் காவல்துறை திட்டமிட்டு அஜித்குமாரை கொலை செய்திருக்கிறது. இந்த பொய்யான புகாரை கொடுத்த நிகிதாவை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை என்பதை மதுரை உயர்நீதிமன்றமும் சிபிஐயும் கேள்வியா எழுப்பியிருக்காங்க. என்ன நடந்துச்சு இந்த வழக்குல, ஏன் நீதிபதிகள் இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுடைய காவலாளியாக பணி செய்து வந்த அஜித்குமார் என்கிற இளைஞர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் தேதி கொடூரமாக காவல் நிலையத்தில் வைத்து அவர் படுகொலை செய்யப்படுறாரு. இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுமைக்கும் மிகப்பெரிய கொந்தளிப்பாக மாறுது. அதன் தொடர்ச்சியாக அந்த வழக்கில் தொடர்புடைய சங்கர மணிகண்டன், ஆனந்த், ராஜா, கண்ணன் உள்ளிட்ட காவலர்கள் கைது செய்யப்படுறாங்க. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட கைது செய்யப்பட்டிருக்காங்க. முதற்கட்டமாக 5 பேரை கைது செய்யறாங்க. இந்த 5 பேரும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஜாமீன் கேட்டு போறாங்க. கிட்டத்தட்ட July, August, September, October, November, December, ஜனவரி 7 மாதம் செல்லிருக்காங்க. இந்த 7 மாதத்துக்கு கழித்து அவங்க ஜாமீன் கேட்டு போறாங்க. இந்த ஜாமீன் வழக்கத்தான் ஸ்ரீமதி என்கிற நீதியரசர் தலைமையில இன்னைக்கு விசாரணைக்கு வருது. இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் இன்னைக்கு சிபிஐயும் மனு தாக்கல் பண்ணணும், என்ன என்கொயரி பண்ணிருக்கீங்கன்னு கேட்கறாங்க. அப்ப இந்த வழக்குல சிபிஐ தாங்கள் இதுவரைக்கும் விசாரித்ததை மனுவாக தாக்கல் பண்றாங்க. அந்த மனுவை படித்து பார்த்த பிறகுதான் நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் இந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல பொய்யான புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. நிகிதா என்கிற பெண் தன்னுடைய அம்மாவோடு மடப்புரம் காளியம்மன் கோவிலுக்கு வழிபட வராங்க. வழிபட வருகிற பொழுது வாகனத்தை எடுத்து பார்க்கிங்ல போட சொல்லி அஜித்குமார் என்கிற இளைஞர்கிட்ட, அதாவது செக்யூரிட்டியா இருந்த அஜித்குமார்ட்ட கொடுத்ததாகவும், அந்த அஜித்குமார் வந்து வாகனத்தை பார்க்கிங் போடுறதுக்கு காசு கேட்டதாகவும், அதே போல அந்த காசை அவங்க கொடுத்துட்றாங்க. அதுக்கு பிறகு அந்த வாகனத்தை ஏறி நிகிதா பயணப்படும் போது அவங்க வச்சிருந்த நகைகள் காணாம போகுது. பல லட்சம் மதிப்பிலான நகைகளை அவங்க அம்மா வந்து காலையில ஸ்கேன் போறதுக்காக கழட்டி வச்சதாகவும், அவங்க மறந்து அப்படியே கார்ல கட்டப்பையில வச்சதாகவும், அந்த பையிலிருந்து அந்த நகைகளையும் பணத்தையும் அஜித்குமார் எடுத்தாங்க அப்படின்னு வாய்மொழியாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் அடிப்படையில் அஜித்குமார் கைது செய்யப்படுறாரு. நகைகளை இவர் தான் திருடியிருக்காரு என்ற அடிப்படையில் காவல்துறை விசாரணை தொடங்குறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த சம்பவங்கள் அடைந்துருது. இப்போ அது ஒரு பொய்யான புகாரு. அப்படி எந்த நகையும் தன்னுடைய கட்டப்பையில நிகிதா வைக்கவே இல்லை. நிகிதாவுக்கும் அந்த பையனுக்குமான சின்ன வாக்குவாதத்துல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறதுங்கிறத நாம அந்த நேரத்திலேயே பல்வேறு காணொலிகளா சொன்னோம். திருப்புவனத்துல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு அந்த ஆர்ப்பாட்டத்திலேயே நான் பதிவு பண்ணேன். இது ஒரு திட்டமிட்ட படுகொலை. காலையில, அதாவது ஜூன் மாதம் 27ஆம் தேதி காலையில 11:30 மணிக்கு திருமங்கலத்திலிருந்து நிகிதாவும் அவ ஆத்தாக்காரியும் சேர்ந்து கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்த இடத்துல அவங்க ஆத்தாளுக்கு நடக்க முடியல. நடக்க முடியல அப்படின்னு உடனே தள்ளு வண்டியில தள்ளிட்டு போகணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரியான கோவில்களில் தள்ளு வண்டியில கொண்டு போய் சுத்தி வாட்டி வரோம்னா ஒரு 4-5 பேர் இருக்கோம், பணி செய்கிறோம், எங்களுக்கு ஒரு பணம் ஒரு 500 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது உண்மை. 100 ரூபா தான் தருவேன் அப்படின்னு நிகிதா சொல்ல, இல்லை 500 ரூபா தரேன்னு சொல்லி செக்யூரிட்டிகள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. நான் யார் தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு தலைமைச் செயலகம் வரைக்கும் பழக்கம் இருக்கு தெரியுமா அப்படின்னு நிகிதா சொல்ல, யாரா வேணா இருங்க, நீங்க இவ்வளவு பேர் நாங்கள் இருக்கிறோம், கஷ்டப்பட்டு தள்ளிட்டு போனோம், 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வாக்குவாதம், உன்னை என்ன பண்ற பாரு அப்படிங்கிற நான் அப்படிங்கிற அந்த திமிரு, அந்த ஆங்காரம், அந்த ஈகோ, நான் எவ்வளவு பெரிய ஆளு, ஒரு திண்டுக்கல்ல ஒரு கல்லூரியில ஒரு விரிவுரையாளர், அவ்வளவுதான், பேராசிரியர். இந்த நிகிதா ஒரு பேராசிரியர். அது இல்லாம பல்வேறு அரசு அதிகாரிகளோடு இவங்க அப்பா ஏற்கனவே வந்து சப் கலெக்டர் ரேஞ்ச் இருந்தனால பல்வேறு அரசு அதிகாரிகளோட இவ பழக்கம் ஏற்பட்டு வச்சிருக்கான். இந்த பழக்கத்தை வச்சுக்கிட்டு தான் இவன் நான் யாரு உனக்கு காட்டுறேன்னு சொல்லி ஒரு முக்கியமான அதிகாரிக்கு அங்க கூப்பிட்டு சொல்லி அந்த அதிகாரியோட இன்ஃபுளுன்ஸ் அடிப்படையில் இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி யார் அந்த அதிகாரி அப்படிங்கிறது இந்த திருப்புவனம் அஜித்குமார் வழக்குல இன்றைக்கு வரைக்கும் தொங்கிக் கொண்டே இருக்கு. அப்ப யாரோ ஒரு அதிகாரியோட இன்ஃபுளுன்ஸ்ல நேரடியா சிவகங்கை எஸ்பி மூலியமாக சிவகங்கை டிஎஸ்பிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு எல்லாமே வாய்மொழியாக சிவகங்கையில் இருக்கக்கூடிய தனிப்படை டிஎஸ்பி தனிப்படை என்ன பண்றாங்க, மானாமதுரை டிஎஸ்பியோட தனிப்படை ஒரு 5 பேர், இந்த கண்ணன், பிரபு, ஆனந்த், சங்கர மணிகண்டன், ராஜா உள்ளிட்ட இந்த 5 பேரும் சேர்ந்து 27ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு கோவில் நிர்வாகத்திட்ட சொல்லி கோவிலுக்குள்ள இருந்த இவரை அழைச்சிட்டு போறாங்க. யார? அஜித்குமாரை. அன்றைக்கு இரவே அஜித்குமாரை தாக்குறாங்க. அதிகாலை போயிட்டு அஜித்குமாருடைய குடும்பத்தாரையும் அவங்க தம்பியே யாரோ அண்ணனோட தம்பியும் வர வைக்கப்படுறாரு. இப்படி அண்ணன் தம்பியும் சித்திரவதைப்படுத்துறாங்க. இன்னும் 2-3 பேரையும் விசாரணை கொடுத்துறாங்க. இல்ல அஜித்குமாரை டார்கெட் பண்ணியே இந்த விசாரணை இருக்குது. 28ஆம் தேதி காலையில தான் அந்த கோவிலுக்குள்ள வச்சு கோவிலுடைய பின்பலம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாட்டு தொழுவு மாதிரி பகுதி, ஒரு சமையலறை மாதிரி பகுதி, அந்த பகுதியில் வச்சு கொடுமையா தாக்குறாங்க. அங்கேயே அஜித்குமார் நில குலைஞ்சு கிடக்கிறதுக்கு அதில் குறிப்பா ராஜாங்கிற அந்த காவலர் எட்டிக்கிட்டு நெஞ்சில மிதிச்சுக்கார். அஜித்குமார் நெஞ்சில கிட்டத்தட்ட தலையிலிருந்து கால் வரைக்கும் 48 இடங்கள்ல உள்காயம், ரத்த கசிவு இருந்தது. மூளையில, இதயத்துல, கணையத்துல, கல்லீரல்ல, கிட்னில, லங்ஸ்ல, அப்படி ஆண் உறுப்புல எல்லா பகுதியிலும் உடம்பு முழுக்க 48 இடத்துல ஒருத்தருக்கு ரத்த கசிவு இருந்ததாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை படித்த மனசாட்சி உள்ள யாரா இருந்தாலும் கண்ணீர் வடிக்காம கடந்து போக முடியாது. அப்படி ஒரு கொடூரமான சித்திரவதைப்பட்ட கொலை. ஜெயராஜ் பென்னிக்ஸை வந்து அடிச்சு கொன்னாங்க. ஆனா காவல் நிலையத்துல மரணம் அடையல. அவங்க வந்து மருத்துவமனை கொண்டு சென்று அதுக்கப்புறம் கோயில்பட்டி கிளைச்சரை கொண்டு போய் கிளைச்சரை வச்சுதான் மரணம் அடைறாங்க. அவங்களாவது நடந்து போற அளவுக்கான ஒரு உயிரா இருந்துச்சு. அது ஒரு கொடூரமான சித்திரவதை. எந்த தப்பும் செய்யாத எந்த குற்றமும் செய்யாத, எந்த குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு 2 அப்பாவிகள் ஜெயராஜும் பென்னிக்ஸும் கொலை செய்யப்பட்டாங்க. அதுவே தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலை உருவாகுச்சு. இது அதை விட கொடூரமானது. எந்த தப்பும் செய்யாம நகை திருட்டு அப்படிங்கிற திருட்டு பழியை போட்டு அந்த பையனை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி, மன உளைச்சலுக்கு ஆளாக்கி 5 எரும மாடு மாதிரி 5 தடிமாட்டு நாய்கள் சேர்ந்து அடிச்ச அந்த பையன் என்னத்துக்கு ஆவான்? ஒட்டுமொத்தமான சிஸ்டமும் ஒரு அமைப்பும் சேர்ந்து, ஒரு மாவட்ட நிர்வாகம் இருக்கும்ல, எஸ்பில இருந்து கீழ்நிலை கடைசி காவலர் வரைக்கும் ஒரு சிஸ்டம், ஒரு அமைப்பு மொத்தமா சேர்ந்து நடத்திய அரச படுகொலை. இதை அந்த நேரத்திலேயே நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியன் பதிவு பண்ணார். ஒரு இளைஞனை ஒரு மாநிலம் கொண்டு விட்டது, இந்த வார்த்தையை அவர் பதிவு பண்ணார். ஒரு இளைஞனை ஒரு அரசு கொண்டு விட்டது அப்படின்னு பதிவு பண்ணாரு. அதனால தான் அவங்க எல்லாரையும் கைது பண்ணுங்க, சிபிஐ விசாரணை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக ஜூம் ஓட்டம் அந்த வழக்கை எடுத்து பண்ணாரு. அதுக்கப்புறம் சிபிஐ உள்ள வராங்க. சிபிஐ முழுமையான விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. விசாரணை கொடுத்து சிபிஐ தங்கள் தரப்பு விசாரணை அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையை பேஸ் பண்ணி தான் இந்த 5 பேருக்கும் ஜாமீன் கிடையாது. இந்த வழக்கு முடிவடையும் வரை, இந்த விசாரணை முடிவடையும் வரை, அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு இந்த வழக்கு முடியும் வரை இவர்கள் சிறையில் தான் இருக்கணும். அவங்க யாரா வேணா இருக்கட்டும், காவல்துறைக்கு பாடம் புகவற்ற வேண்டிய நேரம் என்று நீதியரசர் ஸ்ரீமதி சொல்லியிருக்காங்க. இந்த 5 ஆண்டுகளை மட்டும் 23 லாக்அப் டெத். இது லாக்அப் டெத்து கிடையாது, லாக்அப் மர்டர், காவல் நிலைய படுகொலை. டெத்துக்கும் மர்டருக்கும் வித்தியாசம் இருக்கு. டெத்துனா காவல் நிலையத்தில் விசாரணைக்கும் போது ஒரு பிபி வந்து பிபி ரைஸ் ஆகி இல்லை லோ பிபி ஆகி அவன் வந்து நெஞ்சு அடைச்சி செத்து போறது, இல்லை ஸ்ட்ரோக் வந்து செத்து போறது, அது வேற. பதட்டத்தில் சாகிறது வேற, விசாரணையில பயந்து போய் சாகிறது வேற. அது காவல் நிலைய மரணம்னு சொல்லலாம். இது காவல் நிலையத்தை வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க. இது எப்படி லாக்அப் டெத்து, இது லாக்அப் மர்டர். அப்ப இது ஒரு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு இந்த 5 பேருக்கும் உச்சபட்ச தண்டனை வழங்கப்படணும். ஏற்கனவே 5 வருஷமா இந்த ஜெயராஜ் பன்னீர் வழக்குல அவங்களுக்கு தண்டனை வழங்கியிருந்தா இது நடந்திருக்காது. போலீஸு, காவல்துறை சென்சிட்டிவ் ஆயிரும். நாளைக்கு காவல்துறை வந்து ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க, இதையே வழக்கா வச்சுக்குவாங்க. நாங்கள் விசாரிக்க கூடாதா? அப்போ எப்படி நாங்கள் குற்றவாளியை விசாரிக்கிறது? நாங்கள் எப்படி குற்றவாளியை கையாளுறது? இப்படி ஏதாவது ஒன்று மாதிரி இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்க தான் செய்யும். அதுக்காக நாங்கள் லத்தி எடுக்கிறோன்னா நாட்டில் சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற முடியுமா? 6.5 கோடி மக்களை நாங்கள் 1 லட்சம் பேர் தான் காப்பாற்றுறோம். லத்தி இருந்தால் தான் பயப்படுவான், லத்தி இருந்தால் தான் பயப்படுவான். அந்த லத்தி பயமுறுத்தல்ல, மக்களை பாதுகாக்க. அந்நியன்ட்டு இருந்து, தவறான நபர்கிட்ட இருந்து, குற்றவாளிகிட்ட இருந்து மக்களை பாதுகாக்கத்தான் லத்தி. ஒருத்தன் செயினை, ஒருத்தன் கத்தியை தூக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் ஒருத்தனை குத்த போறான்னா அப்பவும் காவல்துறை லத்தியை பயன்படுத்தலாம், துப்பாக்கியை பயன்படுத்தலாம். ஒருத்தன் போதையை போட்டு ஒரு பெண்ணை மானபங்கம் படுத்த வரானா அப்போ லத்தியை பயன்படுத்தலாம், துப்பாக்கியை பயன்படுத்தலாம். ஒரு தீவிரவாதி மக்களை தாக்க வரான், இல்லை ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னா அங்கே லத்தி துப்பாக்கியை பயன்படுத்தலாம். ஆனால் மக்களை நோக்கி பயன்படுத்தக்கூடாது. ஸ்டெர்லைட்டில் பயன்படுத்துகிற மாதிரி சாத்தான்குளத்தை பயன்படுத்துற மாதிரி, இங்க திருப்பூரத்தை பயன்படுத்துற மாதிரி மக்களை நோக்கி பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய லத்தி, உங்களுடைய துப்பாக்கி என்பது, உங்களுடைய ஆயுதம் என்பது, உங்களுக்கு இருக்கிற உச்சபட்சமான அதிகாரம் என்பது மக்களை பாதுகாக்கத்தான், மக்களை நோக்கி திருப்ப கிடையாது என்பதைத்தான் இன்னைக்கு நீதி அரசர் காவல்துறைக்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வழக்கின் விசாரணை முடியும் வரைக்கும் காவல்துறைக்கு யாரா இருந்தாலும் ஜாமீன் கிடையாது என்று சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் சிபிஐயும் மிக தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல சிபிஐ நம்ம பாராட்டணும். ஏன்னா சிபிஐ என்பதே ஒரு கைப்பாவியா செயல்படுவாங்க, விளக்கு விசாரணை சொத சொதன்னு இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இதுல சிபிஐ முழுமையான அறிக்கை தாக்கல் பண்ணி இந்த வழக்கில் எஃப்ஐஆர் பொய்யானது, இந்த வழக்கில் புகார் பொய்யானது. இதை நாம பேசும்போது அன்னைக்கு வானத்துக்கு பூமியும் குதிச்சானுங்க. நிக்கிதாவும் ஒரு பெண் தானே, அந்த நிக்கிதாவை போய் இப்படி பேசலாமா? ஒரு பொய்யான புகாரை கொடுத்து ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையை நாசமாக்கியிருக்காள, அவளை வேற எப்படி சொல்லி அழைப்பது? நான் ஒரு வார்த்தையை சொல்றதுக்காக கொதிச்சாங்க, இதுதான் நாகரிகமா, இதுதான் கலாச்சாரமா, இப்படிதான் பேசுவீர்களான்னு. ஏன்னா எங்க வீட்டுல ஒரு சாவு விழுந்தாதானே எங்களுக்கு தெரியும். 24 வயசு இளைஞ, நாளைக்கு நம்ம சித்தி பையனாவோ பெரியம்மா பையனாவோ நம்ம சொந்தக்காரவோ இருந்தா நமக்கு வலிக்காது? ஏன் நாமளா இருந்தா நமக்கு நம்ம குடும்பத்துக்கு வலிக்காது? என்ன தப்பு பண்ண? எந்த தப்புமே பண்ணல. ஏங்க அவன் ஒரு பெரிய கஞ்சா குடிக்கிங்க, அவன் பெரிய கொலகாரங்க அப்படின்னாலுமே பொய்யான புகார் கொடுத்த தப்பு. பொய்யான புகார் யார் மீது கொடுப்பதும் தப்பு. ஒரு குற்றவாளி மீது கூட கொடுக்கக்கூடாது. ஆனா ஒரு தப்பே செய்யாத தன் குடும்பத்தை காப்பாற்ற படிச்சுட்டு காவல் நிலையத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் செக்யூரிட்டியா மாசம் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஊர் தான் உலகம்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பயலை தூக்கி அடிச்சு கொன்னா, அதுவும் கொடூரமா அடிச்சு யாரா கேட்க போறோம் நம்மளை? நமக்கு உச்சபட்ச அதிகாரம் இருக்கு. எஸ்பி சொல்லிட்டாரு, மேல இருந்து உத்தரவு வந்துருச்சு, பெரிய அதிகாரி சொல்லிட்டாருன்னா அந்த அதிகாரி சொல்லிட்டா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த திமிர்த்தனத்துக்கான முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிறது தான் நீதியரசர் ஸ்ரீமதி சொல்லியிருக்காங்க. நியாயப்படி இதுல இந்த சங்கர மணிகண்ட, ஆனந்த், ராஜா, கண்ண, பிரபு இவங்கெல்லாம் தாண்டி முதன்மை குற்றவாளி யாருன்னா, எனக்கு அதிகாரிகள் தெரியும், எனக்கு மேல பழக்கம் இருக்கு, எனக்கு வந்து தலைமைச் செயலகத்தில் ஆள் இருக்கு, ஐபிஎஸ் பேசுறியா ஐஏஎஸ் பேசுறியா அப்படின்னு சொல்லி திமிரு காட்டி பொய்யான புகார் கொடுத்தால அந்த நிக்கிதா தான் A1 குற்றவாளி. அவளை ஏன் கைது பண்ணல அப்படிங்கிறது நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. நிக்கிதாவை ஏன் இதுவரைக்கும் கைது செய்யல? அவ இப்போ வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, போன மாசம் வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவ இந்த சம்பவம் நடைபெறுது, தமிழ்நாடே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு, அவ உட்கார்ந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கா. அதை ஒரு தொலைக்காட்சி எடுத்து பேட்டியா போடுறான். அவ பக்கம் இருக்க நியாயமா, அவ பக்கம் இருக்க ஜஸ்டிபிகேஷனா, அவள் வந்து நான் வந்து குழந்தை, நான் வந்து என் வீட்டில் வந்து பூச்சி எறும்பு வந்தால் கூட நான் பிடிச்சி வந்து கொண்டு வெளியே விட்டுருவேன். ஆமாம், எறும்பு வந்தால் நாங்கள்லாம் பிடிக்கி நசுக்கி வாயில சாப்பிட்ருவோம்.
எறும்பு வந்தால் கூட இது பண்ணி விட்டுருவேன், எறும்பு மேலே ஏறினா கூட எடுத்து கீழே விட்டுருவேன், ஈரும்பு கூட நான் இது பண்ண மாட்டேன். அவள் என்னமோ பெரிய பாரிவள்ளல் பரம்பரையில் வந்த கடைசி வாரிசு மாதிரியும், மயிலுக்கு வந்து போர்வையை போத்தி விட்டு அப்படி போகிற மாதிரியும் அவளை உட்காந்து வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவ பக்கமும் ஒரு நியாயம் இருக்கு. நான் யாரையும் நான் ரொம்ப கருணையா இருப்பேன், நான் பூனைகள் நாய்கள் பெட்ஸ்லாம் ரொம்ப வளர்ப்பேன் அப்படின்னு அவ பேட்டி கொடுத்து உட்காந்துருக்கிறா. ஒரு கொலையை பண்ணிட்டு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை, ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லை. ஒரு பையன் செத்து போயிட்டான், நாடே கொந்தளிக்குது அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி இல்லாம நான் ஈயரும்பு கூட துரோகம் பண்ண மாட்டேன், நான் கல்லு மாவுல கோலம் போடாம அரிசி மாவுல கோலம் போடணும்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் 7 மாசம் ஆச்சு, அவ பொய்யான புகார் கொடுத்துருக்காங்கிறது காவல்துறைக்கு தெரியாதா? அவ பொய்யான புகார் கொடுத்துருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன் அவளை கைது பண்ணல? சாதாரணமா ஒரு பொய் புகாரை கொடுத்தா அது ஒரு சீட்டிங்ல வந்துடும். இங்க ஒரு பொய்யான புகாரை கொடுத்து என் வண்டி எரிஞ்சு போச்சுங்க அப்படின்னு என் வண்டியை தானே எரிச்சிட்டு வேற யாரும் எரிச்சுட்டான்னு சொல்லி தமிழ்நாட்டில் பல பேர் புகார் கொடுத்துக்கிறான். கார் எரிஞ்சு போச்சுன்னு சொல்லி கேட்டா நான் பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக பண்ணேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான நபர்கள் பொய்யான புகாரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதனால எந்த யாருக்கும் ஆபத்து இல்லை. இந்த வண்டி எரிஞ்சு போச்சு, கார் எரிஞ்சு போச்சுன்னு சொல்றதுனால யாருக்கும் ஆபத்து இல்லை. இவ கொடுத்த பொய்யான புகார் ஒரு குடும்பத்தை தலைகீழ மாத்திருச்சு, ஒரு உயிர் போயிருச்சு. அங்க ஒரு 10 பேர் பொய்யான இவ கொடுத்த பொய்யான புகார்ல நடவடிக்கை எடுக்க போய் அவன் கொலகேசில் உள்ள கிடக்குறான். இந்த சங்கரமணிகண்டன், ஆனந்த், ராஜா, பிரபு, கட்டன், இவன் எல்லாருக்கும் இவன் வாழ்க்கை அழிஞ்சு போச்சு. இந்த குடும்பம் இருக்கு பாருங்க, யார் இந்த 5 பேரும் கொன்னா பாருங்க போலீஸ்காரன், அவன் குடும்பம் உட்காந்துக்கிட்டு போலீஸ் நிலையத்தில் வந்து எங்கள் கணவர்கள் தப்பு செய்யவில்லை, உயரதிகாரிகள் சொன்னதைத்தான் செய்தார்கள். அவன் உயரதிகாரி ஒருத்தன் எவனோ செஞ்சிருக்கான்ல, அந்த உயரதிகாரி அவன் தெரியல, அவன் மேலேயும் நடவடிக்கை இல்லை. இந்த 5 பேரையும் பலியிடாக்கி அந்த உயரதிகாரி யாரு உத்தரவு போட்டாங்களோ அவங்க மேலேயும் நடவடிக்கை இல்லை. பொய்யான புகார் நிக்கிதா மேலே நடவடிக்கை இல்லை. நிக்கிதா மேல நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு நிக்கிதா யாரு, நிக்கிதாவுக்கு அப்படி என்ன பேக்ரவுண்டு, அந்த பேக்ரவுண்டு யாரு, யார் அந்த சார் அப்படிங்கிறது தான் இப்போ நீதிமன்றம் எழுப்பியிருக்கிற கேள்வி. இனி தமிழ்நாடு எழுப்ப வேண்டிய கேள்வி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.